Hi everyone. So Tamil Nadu engineering admission ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு பெரிய விஷயம் நடக்க போகுது. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு அமைச்சர், அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சரே வந்து பார்த்திங்கன்னா இது திறந்து வைக்க போகிறாரு. ஸோ இந்த கவுன்சிலிங்கை ஆரம்பிக்க வைக்க போகிறாரு. ஸோ அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நல்லா கேட்டுக்கோங்க, தமிழ்நாடு மாணவர்கள் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இங்கே புரிதல் கிடையாது டிஎன்ஏ பற்றி. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாளைக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாளைக்கு என்னெல்லாம் வரப்போகுதுன்னா உங்களுக்கு டேட்ஸ், அதாவது என்ன டேட்டுக்கு ரேங்க் வரும், என்ன டேட்டுக்கு ரேண்டம் நம்பர் வரும், என்ன டேட்டுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், எல்லாமே வந்துடும். சாய்ஸ் ஃபில்லிங் டேட் மட்டும் கொஞ்சம் டென்டேட்டிவாக அப்புறமா சொல்லுவாங்க. ஐ மீன் மீதி எல்லாமே டென்டேட்டிவாக சொல்லிடுவாங்க. ஸோ எல்லா ப்ரொசீஜரும் நாளைக்கு வரப்போகுது. ப்ளஸ் உங்களுக்கு என்னெல்லாம் ஆவணங்கள் வேணும்னு கிளியர் கட்டாக அங்கே சொல்ல போகிறாங்க. அண்ட் அமைச்சரே வந்து திறந்து வைக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இதை புரிஞ்சுக்காமல், புரிதல் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே முன்கூட்டியே சீட்டு போட்டாச்சு. இப்போ எப்போ வருத்தப்படுவாங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வருத்தப்படுவாங்க. ரிசல்ட் வந்த உடனே கம்மியான cut off cut off டிக்ரீஸாக தான் போகுதுங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நான் எவ்வளவோ புரிய வச்சுட்டேன். ஸோ அதனால் என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக டிராஸ்டிக்காக கம்மியாகனாலும் ஓரளவுக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கண் கம்மியாக தான் போகுது. கட் ஆஃப் வச்சு ஒரு முடிவும் பண்ண முடியாது, ரேங்க் லிஸ்ட் வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஸோ இது ஒரு பெரிய ப்ராசஸ். பொறுத்தார் பூமி ஆழ்வார், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கே உங்களுக்கு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். உங்களுக்கு செப்டம்பர் செகண்ட் வீக் தான் காலேஜே ஓப்பன் பண்ணுவான், புரிஞ்சுதுங்களா? ஸோ அது முடி கவுன்சிலிங் நடக்கும். ப்ளஸ் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நாளைக்கு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மே ஏழு டு ஜூன் ஆறு முடி நடக்க போகுது. நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டால் தான் எனக்கு கிடைக்கும், அப்ளிகேஷன் யார் ஃபஸ்ட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கிடைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்ளிகேஷன் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். மே ஏழுலேருந்து ஜூன் ஆறுக்குள்ளே எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஜூன் ஆறு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நீ போட்டுடணும், அதுதான் கணக்கு. அப்போது அப்ளிகேஷன் லேட்டாக போட்டாலும் எனக்கு கிடைக்கும், முன்னாடி போட்டாலும் கிடைக்கும், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீ எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் போட்டுக்கோ. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒருத்தர் இன்கம் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணணும், ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணணும், செவன் பாயிண்ட் ஃபைவ் போனஃபைட் வாங்கணும். சில பேர்த்துக்கு சில சர்டிஃபிகேட் இருக்காது, ஆதார் கார்டில் ஏதோ மாற்றங்கள் உண்டாக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வேலை இருக்கும். இதெல்லாம் இந்த டுவெண்ட்டி டேஸில் பண்ணிவிடுங்க. இருபத்தஞ்சாந்தேதிக்கு மேலே கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க ஜூன் ஆறு முடி. ஜூன் ஆறு முடி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டை பண்ணிவிட்டு, பேமெண்ட் அதாவது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், அகாடமிக் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய மொத்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒருவேளை சர்டிஃபிகேட் ஏதாவது உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேமெண்ட் மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஆறு நாள் எக்ஸ்ட்ரா தருவாங்க சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு. இவ்வளவும் நாளைக்கு இன்ஃபர்மேஷனில் தரப்போகிறாங்க.
தெளிவாக டோட்டு டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்லேருந்து சொல்ல போகிறாங்க. இவ்வளவும் உங்களுக்காக தான் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் அண்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ரெண்டு லட்சம் சீட்டு இந்த வருஷம் இருக்க போகுது. போன வருஷம் மட்டும் ஒன்றே முக்கால் லட்சம் சீட்டு. இதில் வருஷம் வருஷம் ஐம்பதாயிரம் சீட்டு வேக்கண்ட் ஆகுது. போன வருஷம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் பக்கம் கவுன்சிலிங் போட்டு காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்க. மித்தபடி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சீட் வேக்கண்ட் ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தரம் குறைந்த கல்லூரியில் தான் வேக்கண்ட் ஆகிருக்கும், அவ்வளோதான். தவிர மித்தபடி நல்ல கல்லூரிகள் எல்லாமே ஃபில் ஆயிருச்சு. புரிதல் இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக போய் ஜாயின் பண்ணிட்டாங்க நிறைய பேர். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறது கொஞ்ச நாளில் புரிஞ்சிடும். பரவாயில்ல, அது ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிட்டும். பட் ஆனால் கவுன்சிலிங் வெயிட் பண்ணுறவங்க five hundred rupees for registration, two fifty for S C S C S T கம்யூனிட்டிக்கு டூ ஃபிஃப்டி தான் ரெஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் எந்த ஃபீஸுமே கட்ட வேண்டாம் எங்கேயுமே. கவுன்சிலிங்க்கு எந்த ஃபீஸுமே கிடையாது. ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஐநூறுரூவா, இரநூத்தம்பது வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு, அவ்வளோதான். தவிர அஞ்சாயிரம் மூவாயிரம் எங்கேயுமே யார்கிட்டையும் கொடுக்க வேணாம். நீ ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கு எங்கேயுமே நீ கட்ட வேணாம். அவங்க எப்போ ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்கன்னா உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு காலேஜில் அட்மிஷன் போடும்போது தான் ஃபீஸ் கட்டணும், சரிங்களா? இதில் ரெண்டாக பிரிங்க. ஒருவேளை அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய டேட்டா இருக்குது. Accept and join, accept and upward, decline and next round, decline upward, quit from counselling, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தா நீ போய் காலேஜில் போய் ஜாயின் பண்ணி உன் ஃபீஸை கட்டிடணும். குறிப்பிட்ட அஞ்சு நாள் டைம் தருவான். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா டிஎஃப்சிக்கு போகணும். டிஎஃப்சியில் போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கட்டினா அவன் சொல்லியிருப்பான், அதிலே ஃபீஸு அலாட்மெண்ட் ஆர்டர்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபீஸை போய் கட்டணும். அந்த ஃபீஸை போய் கட்டுற ஃபீஸு எங்கேயும் போகாது. அது எந்த காலேஜில் போய் ஃபைனலாக நீ சேர போறியோ அந்த காலேஜுக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதனால் நீங்கள் போய் காலேஜ் அட்மிஷன் ஆகிற முடி எந்த ஃபீஸுமே கேட்க மாட்டாங்கிறது புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ கவுன்சிலிங்க்கு ஒரு செலவும் கிடையாது, ஐநூறுரூவா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். ஸோ ப்ளஸ் இது வந்து ப்ராசஸ் ஸ்லோ ப்ராசஸ் தான், அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதம் டைமு, அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதெல்லாம் என்னங்கிறது பொறுத்து பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். சர்டிஃபிகேட் என்னெல்லாம் தேவைங்கிறது நாளைக்குமே அவங்க வந்து வெளியிட்டுருவாங்க. அந்த ஒரு அடிப்படையில் தான் நானும் இங்கே சொல்லியிருக்கிறேன். So name, email I D, email I D கண்டிப்பாக கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. நீ பாட்டுக்கு இமெயில் ஐடியை ஒரு ஜோக்கர் அந்த மாதிரிலாம் வைக்காத. அப்புறம் வந்து சூப்பர்மேன் அப்படிலாம் வைக்கக்கூடாது. நல்ல ப்ரொஃபஷனலாக ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணிக்க. Mobile phone number activate, mobile phone number எப்பவுமே ஆக்டிவேட்டாக இருக்கணும். பிஇ முடிக்கிறோம், பிடெக் பிஇ பிடெக் முடிக்கிற முடிவு இருக்கணும். இல்லை முடித்ததுக்கப்புறம் இருக்கணும் இருக்கணும். ஏன்னா இருக்கணும், நாலு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ரெடி பண்ணலன்னா டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வை. Special reservation, son daughters of ex serviceman, ex serviceman கோட்டாவில் அப்ளை பண்ணுறவங்க ஐடி ப்ரூஃப் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதை அப்லோட் பண்ணால் போதும், ஸ்கேன் பண்ணி. Differentially abled அது டிஃப்ரென்ஷியல் என்ன விதமான டிஃப்ரென்ஷியபிள்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் அதை அப்லோட் பண்ணிக்கலாம். எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் உங்களுடைய ஜெயிச்ச சர்டிஃபிகேட்லாம் வச்சு அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே நாளைக்கு எப்படி பண்ணணுங்கிறது சொல்லுவேன். நம்ம சேனல்லே எப்படி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே வரும். கவுன்சிலிங் எப்படி பண்ணணும் எல்லாமே நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறவனா இருந்தால் ஏழு புள்ளி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் சர்டிஃபிகேட் தேவை. சாரி, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எலிஜிபிள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவனாக இருந்தால் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும். போனாஃபைட் சர்டிஃபிகேட் கடைசியாக படித்த ஸ்கூல்லேருந்து பன்னெண்டாவது படித்த ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு வரணும். Details for registration fee to paid, அதாவது நீ ஃபீவை பே பண்ணுவீல்ல ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, அது ஒரு வேளை டிஎஃப்சி சென்டருக்கு, டிஎஃப் சென்டர்னா டிஎன்இஏ ஃபெசிலைசேஷன் சென்டர் உதவி மையம் சொல்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஓப்பன் பண்ணுவாங்க. உன் வீட்டு பக்கத்தில் அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அது எங்கே இருக்கும் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன், விவரமாக அட்ரஸோடு கொடுக்குறேன். இது வந்து டிடி எடுக்கணும். டிடி எடுத்து நேராக போய் கொடுத்துக்கலாம். இல்லைனா credit card, debit card, U P I, net, இப்போல்லாம் கூகுள் பே ஆன்லைன் பேமெண்ட்லேயே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் பேமெண்ட்லேயே நீங்கள் படிக்கலாம். எமிஸ் நம்பர் தேவை. எமிஸ் நம்பர் கண்டிப்பாக தேவை. இது வந்து உங்களோட டுவெல்த்து மார்க் ஷீட்லேயே கீழே இருக்கும், போதும். அப்போ டுவெல்த்து மார்க் ஷீட் வந்ததுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஆமாம். நீங்கள் அவசரப்படக்கூடாது. நீங்கள் ஏழாம் தேதியே அப்லோட் பண்ணணுமான்னு கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நான் சொல்ல எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட் ரிசல்ட் வந்ததோட ரெண்டு நாள் கழிஞ்சு தான் duplicate professional twelfth mark sheet and T C கொடுப்பாங்க. அதை வச்சு அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான், பட் ஆதார் நம்பர் முக்கியம்தான். ஆதாரில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமான்னு கேட்குறீங்க. ஒருவேளை காம்ப்ளிகேட்டாக இருந்தால் முடியலன்னா பரவாயில்ல, ஆதார் நம்பராவது கொடுங்க. பட் சேஞ்ச் பண்ணணும், நேமில் ஏதாவது எரர் இருக்குது, சேஞ்ச் பண்ண முடியும்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே பண்ணிவிடுங்க. Income certificate S C, S C, S T அவங்களுக்கு கண்டிப்பாக இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. யாரெல்லாம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்குங்களோ அவங்களுக்கும் இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. இன்கம் சர்டிஃபிகேட் வேறு யாருக்கும் தேவை கிடையாது. ஓகே, அடுத்தது ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஸ்கூல் இன்ஃபர்மேஷன். உங்களுடைய ஸ்கூல் எங்கே ஸ்கூல் படிச்சீங்கன்னு சர்டிஃபிகேட்லாம் வேணாம். நீங்கள் அந்த போர்ட்டலில் அப்லோட் டைப் பண்ணி டைப் பண்ணி போட வேண்டாம். அங்கேயே டவுன் ஏரோ இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா எந்த ஸ்கூல், எந்த டிஸ்ட்ரிக்கு, எப்போ முடிச்சிங்க, எந்த வருஷம் முடிச்சிங்கன்னு அதிலே கேட்கும். அப்படியே அப்லோட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். டென்த்து மார்க் ஷீட்டு முக்கியம். Twelfth mark sheet, twelfth register number முக்கியம். ஸ்காலர்ஷிப் வேணும்னா, அதாவது உதவி உதவித்தொகை வேணும்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் இருபத்தஞ்சாயிரம் கன்செஷன் பண்ணுவாங்க ப்ரைவேட் காலேஜில், எல்லா காலேஜ்லையும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட டிசி இல்லைன்னா டுவெல்த்து மார்க் ஷீட் வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். அதனால் வந்ததுக்கப்புறம் தான் இதை அப்ளை பண்ண முடியும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் வர்றதுக்கு. சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் பொறுமையாக. பட் ஜூன் ஆறுக்குள்ளே பண்ணிடணும். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதாவது S C, S C, S T, converted Christian, so இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காலர்ஷிப் தராங்க, ஐம்பதாயிரம் ரூபா ஸ்காலர்ஷிப் தராங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு ஃபுல் ஃப்ரீ.
சரிங்களா? இதுக்கு ஐம்பதாயிரம் ஸ்காலர்ஷிப் வருஷம் வருஷம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். யார்? S C, S C, S T, convert Christian. ஓகேவா? சரி, இதெல்லாம் மேண்டிட்டரியான சர்டிஃபிகேட்டுங்க. இதெல்லாம் இருந்தால் பண்ணிடலாம். அடுத்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு யாருக்கு அப்படின்னா அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கணும். And Sri Lankan refugee refugee certificate, ஏன் ஸ்ரீலங்கன் அகதிகள் இருப்பாங்களா, அவங்களுக்கு அந்த ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி சர்டிஃபிகேட் இருக்கணும். அது இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் பேங்க் பாஸ்புக், அதாவது பேங்க் அக்கௌண்ட் நான் க்ரியேட் பண்ண சொன்னால அது எதுக்குன்னா உங்களுக்கு எஜுகேஷன் லோன் எடுக்கிறதுக்கும் அண்ட் ஏதாவது ஸ்காலர்ஷிப் வந்து அதில் போடுவாங்க, அதுக்காக தான் அந்த அந்த பேங்க் அக்கௌண்ட் உங்கள் பையன் பேரில் ஓப்பன் பண்ண சொன்னோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓப்பன் பண்ணிங்க. இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் டைம் அது எதுவுமே பண்ண வேண்டாம். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கூட டைம் இருக்கும்போது பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எந்த அவசரம் இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இது போதுமானது, வேறு எதுவும் வேண்டாம். ஸோ அப்ளிகேஷன் வந்து மே ஏழு டு ஜூன் ஆறு முடி ஆக்டிவில் தான் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே பண்ணி முடிச்சிடணும். எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். யார் ஃபஸ்ட் பண்ணுறாங்க லாஸ்ட் பண்ணுறாங்களா கிடையாது. ரேண்டம் நம்பர், ரேண்டம் நம்பர்னால் டை பிரேக்கர் நம்பர். யார் வந்து ஒரே மாதிரி மார்க் எடுத்திருப்பாங்க, ஒரே ஒரு கட் ஆஃப் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு ரேங்க் போடணும் இல்லையா? ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து போடணும் இல்லையா? ரேங்க் வித்தியாசம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கணும் ரேங்க்கு. அதனால் அந்த டை பிரேக்கரை உடைக்கிறதுக்காக ரேண்டம் நம்பர் வந்துச்சு. ஃபஸ்ட்டு மேக்ஸ் மார்க் பார்ப்பாங்க, ஒரே மாதிரி இருந்தால் சீனியாரிட்டி, அதாவது ஃபஸ்ட்டு சீனியர் யாருன்னு பார்ப்பாங்க, சீனியாரிட்டி யாருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்த மேக்ஸ் மார்க் ஒரே மாதிரி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க, ஃபிசிக்ஸ் மார்க் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுவும் இல்லைன்னா சேலஞ்சாக இருந்ததுன்னா கம்ப்யூட்டர் மார்க் பார்ப்பாங்க. சரி, இதெல்லாம் பார்த்து சீனியாரிட்டி யாருக்கோ கொடுத்துருவாங்க. இதுதான் ரேண்டம் நம்பர். எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ரேண்டம் நம்பர் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ரேண்டம் நம்பர் வந்து அதை வச்சு வந்து ரேங்கை லிஸ்ட் அவுட் பண்ணிடுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும், இருபது நாள் நடக்கும். ஜூலை பத்தாம் தேதி அந்த மாதிரி தான் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்னால் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிடும். ரேங்க் லிஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் ரேங்க் லிஸ்ட் வருங்க. நான் ரேங்க் லிஸ்ட்டுக்கு தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது round one, round two, round three counselling start ஆயிரும். ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்து செப்டம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் நடக்கும். அப்போது செப்டம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் நடக்கும்னா கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ரவுண்டு ஒன்று August first week, round two August second third week, round three வந்து பார்த்தீங்கன்னா August last week or September first வீக்கில் முடிஞ்சிடும். இதுதான் ப்ராசஸ். அப்புறம் supplementary counselling, S C S C S T counselling எல்லாம் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஓகே தானே? இதுதான் வந்து ப்ராசஸ். ஸோ இதுக்கு எந்த ஃபீஸுமே நீங்கள் கட்ட வேணாம். நீங்கள் காலேஜ் போய் அட்மிட் ஆகணும், அட்மிட் ஆக போகிறப்போ நீங்கள் கட்டினா போதும். அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா எங்கேயுமே கட்டணும்னு அவசியம் இல்லை. சார் காலேஜ் ஃபீஸ் எவ்வளோ சார் வரும் கவுன்சிலிங் மூலிமா போகணும்னு கேட்குறீங்க. அது காலேஜை பொறுத்தது. செல்ஃப் ஃபினான்ஸ்னால் ஒரு காலே ஒரு fees, private college self finance காலேஜ்னால் ஒரு ஃபீஸு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எய்டட்னா ஒரு ஃபீஸு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜ்னால் ஒரு ஃபீஸு. ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் வேரி ஆகும். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் ஆகும் ஆவரேஜாக. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கல்லூரி. கவர்மெண்ட் எய்டடாக இருந்தால் ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ஆகும். இதுவே கவர்மெண்ட்டாக இருந்தால் தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஆகும். இதுதாங்க மேட்டர். ஸோ அதனால் இந்த ஃபீஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிக்கோங்க. மித்தபடி நல்லா கேட்டுக்கோங்க, கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பதிமூணு நாள் கவுன்சிலிங் நடக்கும் ஒரு ரவுண்டுக்கு. அது அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்க்கவே இல்லை. அந்த பதிமூணு நாளில் சாய்ஸ் ஃபில்லிங் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு மூணு நாள் நடக்கும். சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சதுக்கப்புறம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், அதாவது எந்த காலேஜ்னு உங்கள் கையில் கிடைக்கும். அந்த காலேஜ் வேண்டாமா வேணுமான்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண முடிச்சு ஒருவேளை அந்த காலேஜ் கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த காலேஜுக்கு போய் டேரெக்டாக ஃபீஸ் கட்டிடுங்க, ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்தால். ஒருவேளை அந்த ஃபீஸ் வந்து எவ்வளோ நாளில் கட்டணும் அப்படின்னா அஞ்சு நாள் டைம் தருவாங்க ரிப்போர்ட் பண்ணுறது காலேஜில். தயவு செய்து ஃபுல் ஃபீஸ் கட்டணுமான்னு கேட்குறீங்க, அதுவும் கட்டணும். இந்த டவுட்டெல்லாம் அடுத்தடுத்து வர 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 கவுன்சிலிங் போக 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 எல்லா ப்ராசஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதனால் உங்கள் பின்னாடி இருந்துக்கிட்டே இருப்பேன். அதனால் எந்த பிரச்சனையுமே வராது, சரியா? ஸோ அதனால் தைரியமாக இருங்க. புரிதல் இல்லாதனால நிறைய பேர் போய் அங்கங்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. எதுக்கு ஜாயின் பண்ணேன்னு தெரிய மாட்டாங்க. One eighty, one ninety, one sixty cut ஆஃப்லாம் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீ என்ன கட் ஆஃபாக இருந்தாலும் ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கும் கவுன்சிலிங்கில். எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் நீ வந்து நூற்றி முப்பதுக்கு மேலே இருந்தால் கூட என் நல்ல கல நல்ல காலேஜ் கிடைக்கும். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்தால் என்ன கட் ஆஃபாக இருந்தாலும் கிடைக்கும். அண்ட் ஓசிபிசிக்கு மட்டும் தான் சேலஞ்சாக இருக்கும். ஒரு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே இருந்தால் பிசி ஓரளவுக்கு சேஃப், ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே இருந்தால் ஓரளவுக்கு ஓகே. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம், உன்னால் மேக்ஸ் ஒழுக்கமாக போட முடியும்னா மட்டும் இன்ஜினியரிங் எடு, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் இன்ஜினியரிங் எடு. ஏன்னா அவ்வளோ ஃபீஸை கட்டி வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அவ்வளோதான். கம்மி கட் ஆஃபு நல்ல காலேஜ் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு பெருமைப்படுறோம் இல்லைன்னு சொல்ல, அங்கே போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொன்னேன். ஓகேவா? ஏன்னா மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்சஸ் நீ வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது எடுத்து கட் ஆஃப் கொடுத்தா கூட டாப் காலேஜில் கிடைக்கும். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் தயவு செய்து அந்த புரிதலை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு வந்து ஓப்பன் ஆகணுன்னே நான் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகணுன்னே நிறைய விஷயங்கள் பேசுவோம், சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் பேசினா உங்களுக்கு ஒன்றும் புரியாது, அதுதான் சொன்னேன். Thank you.